சரண்யாவுக்கு தெரியாது ஒன்று. நானும் ஒன் டேக் ஷார்ட், ஒன் டேக்லேயே பண்ணிடுவியா? பரவாயில்லையே, சூப்பர் தான். நீதாம்மா ஒன் வீக்காக காணா போயிட்ட. அப்போ சரண்யாவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பத்து முப்பதுக்கு ஓவர் சரண்யா. நைட் லைவுக்கு பத்து முப்பதுலாம் முடிச்சுட்டு தூங்கிடும் சரண்யாம்மா. இன்ன வரைக்கும் பதினோரு மணி லைவுக்குலாம் வந்ததே இல்லை. நீ வந்து பதினோரு மணிக்கு தான் வருவ. அது சரி. I am சிங்கரா? பாட்டு பாடி பாடி உன் சேனலை போடு, நான் பார்க்குறேன். ஓகேவா? அப்படியா? அப்படித்தான். நீங்கள் என்கிட்ட பேசிக்கிறீங்க, மறந்துட்டீங்க. ஹஜ்மலே ஒரு நாள் வந்து பேசினுச்சு தம்பி, கொஞ்சம் சீக்கிரமாக ஒரு நாள் வந்து பேசினுச்சு. முதல்ல வந்து வேறு ஐடி வச்சுட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். நான் வந்த புதுசில் வந்தாங்க. ஆ ரைட் ரைட்டு, ஆமாம். அப்போ இல்லை உங்களை தெரியலை ப்ரோ, சத்தியமா. ஆக்ஷன் சூப்பராக வருமா? எனக்கு ஆக்ஷன் வரும் சூப்பராக. ஓ அப்படியே ஒரே குத்து பஞ்சு பண்ணிடுவேன். எனக்கு ஆக்ஷன் சூப்பராக வரும். பரவாயில்ல விடுங்க, இப்போ தெரிஞ்சுக்கோங்க. சரி இப்போ தெரிஞ்சுக்கோ ஹஜ்மல். ஹஜ்மல் இப்போ தெரிஞ்சுக்கோ சரண்யா. பாட்டு பாடினா காப்பிரைட் வரும். பாட்டு பாட்டு எப்படி பாடினா காப்பிரைட் வரும்? நீ உன் ச உன்னோட வாய்ஸில் வந்து ஓன் வாய்ஸில் பாடினாலும் காப்பிரைட் வராது. நீ மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண, உனக்கு நிறைய நான் ஐடியா கொடுக்குறேன். உன் சேனலை ரன் பண்ண நான் உனக்கு ஐடியா கொடுக்குறேன். நீ மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணு, சரியா? உனக்கு நிறைய நான் கமெண்ட் பண்ணுறேன். ஜாயின் பண்ண, உனக்கு நிறைய நான் ஐடியா கொடுக்குறேன். நீ அதேமாரி பண்ணு. உன்னை யாரும் மிரட்டி வச்சுருக்காங்க காப்பிரைட் வரும்ட்டு. நீ பண்ணு, நான் உனக்கு நிறைய ஐடியா தரேன். ஒன் வீக் நான் பிஸியாக இருக்கேன், அதான் வரல. ஆமாம் சரண்யாம்மா ஒரு ஒன் வீக் வரவே இல்லை. ரேவதிக்கா என்னைய பற்றி கொஞ்சம் சரண்யா க சரண்யா கட்டை எடுத்து சொல்லு. ஹஜ்மல் எப்படின்னா நைட்டு வந்து லைவுக்கு வரும். அப்போ வந்து ஒரு பாப்பா வந்து லைவுக்கு வரும். அந்த பாப்பா பேர் வந்து சைனப்பு. ஆ நாசிக்குன்னு ஒரு ஐடியில் வரும். அந்த பாப்பாட்ட தம்பி என்ன தெரியுமா கேட்கும், நீ என்ன ஊர் பாப்பா, என்ன சாப்பிட்டீங்க, ஆ எத்தனை மணிக்கு தூங்குவீங்க, எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, உங்கள் அப்பா அம்மாலாம் என்ன செய்றீங்க அப்படின்ட்டு எல்லா டீட்டெயில்ஸும் பேசிக்கிட்டு இருக்கோம். நைட்டு பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரையும். அதை கமெண்ட்டை வர நான் படித்து மனசுக்குள்ளேயே படித்து படித்து விட்டுட்டு அடுத்த கமெண்ட்டை நான் படிக்கணும். அதுதான் நம்ம ஹஜ்மல் தம்பி. ஓகேவா?
Jothi Murugan hi, good afternoon. Okay Ajmal bro, okay okay. அது எங்கே இருக்குது? நீ மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறா, நம்ம வீடியோக்கு மேலே பாரு, ஜாயின் இருக்கும் பாரு, ஜாயின் அழுத்தி உள்ளே போய் நீ பே பண்ண. எண்பத்தி ஒம்பது ரூபா பே பண்ணாதான் மந்த்லி முப்பது நாளைக்கு கரெக்டாக முப்பது நாளைக்கு. உனக்கு நான் நிறைய ஐடியா கொடுக்குறேன். உனக்கு கமெண்ட்டில் பண்ணாத, லைவ்லலாம் சொல்ல முடியாது, நிறைய ஐடியாலாம் சொல்ல முடியாது. நான் கமெண்டில் சொல்கிற மாதிரி நீ வீடியோஸ் போடு, கொண்டு வந்துடலாம். சரியா? சரி சரண்யா. அப்படியா? Thank you Moon sister, வேற லெவல் நீங்கள். சாப்பிட்டாச்சு. எங்கே அஜ்மலை காணோம்? இப்போ தம்பி வாயிலேருந்து தம்பி எப்படி கரெக்டாக ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லிட்டேன் நான் அவரை பற்றி. நீ நைட்டு வந்து பாரு சரண்யா, செம்ம காமெடியாக இருக்கும் நைட்டு. பதினோரு மணிக்கு மேலே இவங்க லவ் ஸ்டோரி தான் ஓடிக்கிட்டு இருக்கும் நம்ம லைவ்ல. எனக்கு நான் என்ன பண்ணுவேன் தெரியாமல் படிச்சு போடுவேன், படிச்சுட்டு திரும்ப அடுத்த கமெண்ட்டுக்கு போவேன். சரிடா தம்பி, சரிடா. எண்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு உனக்கு சேலரி ஐம்பதாயிரம் சேலரி வரட்டும்டா. ஓகேவா? அஜ்மல் சிரிப்பு தாங்க முடியல. ஓகே ஓகே, அவ்வளோதானா? அவ்வளோதான் அவ்வளோதான் அக்கா, கிளியர் டீட்டெயிலாக சொல்லிட்டீங்க. செம காமெடியாக இருக்கும். ஜிம்பிளாடி பம்பா, பதினோரு மணிக்கு நான் தூங்க வேண்டுமா? நீ எதுக்கு தூங்குற? தூங்க என்ன பண்ண போற? ஜிம்பிளக்கடி பம்பா லைவ்ல வந்து பேசுங்க, சிரிச்சுட்டு போங்க. என் லைவ் செம்ம காமெடியாக இருக்கும். அஜ்மல்கிட்ட செம்ம சிரிப்பாக இருக்கும். இந்த பாப்பாட்ட ரொம்ப நேரம் நம்ம சொன்னதுக்கு அப்புறம் என்ன தெரியுமா பண்ணோம்? அதுக்கப்புறம் அக்கா என்னக்கா பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா அக்கா, உங்கள் வீட்டில் என்னக்கா சமையல் அப்படின்னு கேட்குமா? அவ்வளோதான். அடுத்து கேட்டால் அடுத்து ஹஜ்மல் அப்படின்னு பேச பேச ஆரம்பிச்சிடும். இடையில இடையில நம்ம ஏதாவது பேச.